இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துகளையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ பிள்ளையே, யூடியூப் நேயர்களே, நம்முடைய ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம் என்ன? இந்த செய்தியின் தலைப்பை நாம் பார்த்தோமானால், பலனற்ற நீ பெரிய காரியங்களை செய்வாய். இந்த செய்தியின் தலைப்பின் பிரகாரமாக நாம் பார்த்தோமானால், பலனற்றிருக்கிற நம்மை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஏன்? நம்மிடத்திலே இருக்கிற பலவீனங்கள் கர்த்தருக்கு தெரியும். பலனற்று போயிருக்கிற நம்மை கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் அழைக்கிறார். இந்த அதிகால வேளையிலே சோர்ந்து போகாதே மகளே, மகனே. இந்த செய்தி உனக்கு முன்பாக வரும்பொழுது நீ பலனற்று போயிருக்கிற உன்னை பெரிய காரியங்களை செய்யும்படி அழைக்கிறார். நாம் வாசித்தோமானால் நியாயாதிபதி புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். அதற்கு அவன், ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினாலே ரட்சிப்பேன்? மனாசேயில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். எனக்கன்பான தேவ பிள்ளையே, மீதியானியர்கள் இஸ்ரவேலின் விளைச்சலை கெடுக்கும்படியாக அவர்கள் வந்து இஸ்ரவேலே காணப்பட்ட ஆசீர்வாதத்தை முற்றிலுமாய் அழித்தார்கள். நீங்கள் முதல் வசனத்தை நீங்கள் வாசித்தீர்களானால், பின்னும் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களை 7 வருஷம் மீதியானின் கையில் ஒப்பு கொடுத்தார். மீதியானியின் கை இஸ்ரவேலின் மேல் பலத்து கொண்டபடியினால் இஸ்ரவேல் புத்திரர் மீதியானி நிமித்தம் தங்களுக்கு மலைகள் உள்ள கெபிகளையும் குகைகளையும் அரணான ஸ்தலங்களையும் அடைக்கலமாக கொண்டார்கள். என கண்பான தெய்வ பிள்ளை, இந்த அதிகால வேளையில நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ பலவீனமாய் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன்னுடைய சூழ்நிலையில் நீ சோர்ந்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். வாழ்க்கையிலே சில ஆசீர்வாதங்களை இழந்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் வா, நான் உன்னை பயன்படுத்துவேன், நீ பெரிய காரியங்களை செய்வாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த செய்தியின் தலைப்பின் பிரகாரமாக பலனற்றிருக்கிற உன்னையும் என்னையும் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் கர்த்தர் அழைக்கிறார். கிதியோனை பார்த்து சொன்னார், கிதியோனை பயப்படாதே. கிதியோன் ஒரு வீரன் அல்ல, அவன் தன் கோதுமையை காத்து கொள்ளும்படியாக, தங்கள் விளைச்சலை காத்து கொள்ளும்படியாக அவன் வருகிறான். கர்த்தர் அவனை கண்டு அவனை பார்த்து சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே, பயப்படாதே. என கண்பான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையில உன்னுடைய பலவீனங்களை குறித்து நீ சோர்ந்து போக வேண்டாம். உன்னை அறிந்த ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பலவீனத்தை நான் பலனாய் மாற்ற என்னால் முடியும். இதோ கர்த்தர் கிதியோனை கூப்பிட்டு சொன்னார், நீ போ, மீதியானியருக்கு எதிராக எழும்பி போ, நான் உனக்கு வெற்றியை தருவேன். இந்த காலத்திலே தேவனுடைய பிள்ளையை நம்முடைய சோர்வுகள், நம்முடைய பலவீனங்களை மாற்றி தேவனுடைய சமூகத்தில் நீ வருவாயானால் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய விரும்புகிறார். நம்முடைய ஆண்டவர் கையிலே நம்ம ஒப்பு கொடுப்போம். அவருடைய கரத்திலே நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். நம்முடைய சிந்தனைகள், செயல்பாடுகள் எல்லாவற்றையும் கர்த்தருக்கு நேராக ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, மீதியானை குறித்து பயப்படாதே, எதிராளிகளை குறித்து பயப்படாதே, சத்துருவை கண்டு பயப்படாதே. கர்த்தராகிய ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். வேதம் சொல், நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ ஒரு மனுஷனை முறியடிப்பதை போல நீ முறியடிப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த அதிகால வேளையிலே தைரியம் எடு, நம்பிக்கையெடு, விசுவாசத்தோடு காணப்படு. தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த உலகத்தில் இருண்டு போனாலும் கூட, உலகத்தின் முடிவு வந்தாலும் சரி, தேவனுடைய பிள்ளையை கர்த்தரை விட்டு விலகாத தேவன் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, இந்த மீதியானை குறித்து பயப்படாதே, அவனை அழிப்பது என்னுடைய கரம் என்று சொல்லுகிறார். என கண்பான தெய்வ பிள்ளை, 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் மீதியானை குறித்து சொல்லும் பொழுது ஒரு கடற்கரை மணலை போல படுத்திருக்கிறார்கள். ஆனால் தேவன் அவர்களை ஒருவர் கூட இல்லாமல் தப்பித்து போகாதபடிக்கு கர்த்தர் அவர்களை முறியடித்தார். நன்றாக சிந்தித்து பாருங்கள். விசுவாசத்தோடு நாம் முன்னேறுவோம், நம்பிக்கையோடு முன்னேறுவோம். தேவனுடைய கரம் நம்மோடு கூட உண்டு. நாம் சோர்ந்து போக வேண்டாம். நிச்சயமாக ஒரு முடிவுண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு நாம் ஒரு கிதியோனை குறித்து வாசித்தால் அவனுக்கு யுத்த பழக்கம் இல்லை. அவனுக்கு எந்த இடத்துல எந்த காரியம் செய்ய என்பது தெரியாது. ஆனால் தேவன் அவனை பார்த்து சொல்ல, பராக்கிரமசாலியை பயப்படாதே, கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலவேளையில் தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிற காரியம், நீ சிறியவனாய் இருந்தாலும், நீ சிறிய காரியங்களை செய்தாலும் உன்னோடு இருக்கிற தேவன் பெரிய காரியங்களை செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். ஆகவேதான் நாம் சொல்லுகிறோம், பலனற்ற நீ பெரிய காரியங்களை செய்வார். ஆகவே இந்த நம்பிக்கையோடு தேவ பிள்ளையை கடந்து போ. மீதியானியரை கொன்று அவன் முற்றிலுமாய் முறியடித்து தேசத்தை காத்து கொண்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். அன்று போன மீதியானியரை முற்றிலுமாய் கர்த்தர் அழித்தார். உனக்கு எதிராக இருக்கிற சத்துருக்களை குறித்து கலங்காதே, தைரியமாய் போ, உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார். இந்த காலவேளையில் இந்த நம்பிக்கையோடு இந்த செய்தியை நான் உனக்கு அறிவிக்கிறேன். நீயும் நானும் சாதாரண அல்ல.
தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான பரிசுத்த நாளுக்காய் உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்களை ஒருபோதும் கைவிடாத தேவனாக இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை பார்த்து கர்த்தாவே பெரிய காரியங்களை செய்ய அழைத்ததுக்காய் ஸ்தோத்திரம். பலன் கொண்டு கர்த்தாவுடைய வார்த்தை நிலைத்திருக்க உதவி செய்யும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.